வணக்கம் நேர்களே, சத்தியம் தொலைக்காட்சியின் பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தினசரி நாளிதழ்களில் இடம்பெற்றிருக்கின்ற செய்திகள் குறித்து அதன் பின்னணி குறித்தும் பல்வேறு கோணங்களை விவாதிக்கின்றோம். இன்றைய செய்திகள் குறித்து அதன் பின்னணி குறித்து விவாதிப்போம். என்னோட நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் திரு ராஜாகணேஷ் சார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைக்கு எல்லா பத்திரிகைகளிலும் தலைப்புச் செய்தியாகவே வந்திருக்கிறது ஒரு அதிர்ச்சியூட்டக்கூடிய ஒரு செய்தி.
கண்டிப்பாக.
தருமபுரி அரசு மருத்துவமனையில் நீடிக்கும் அவலம், மேலும் 5 குழந்தைகள் மரணம், தீவிர சிகிச்சை பிரிவில் 25 குழந்தைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சிகிச்சையில் குறைபாடு இருப்பதாக பொதுமக்கள் குமுறல்களை குற்றச்சாட்டுகிறார்கள்.
ஆமாம்.
இந்த செய்தி இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. ஒரு பச்சிளம் குழந்தைகள் நேற்று வந்த செய்தி, 12 மணி நேரத்திற்குள் 6 குழந்தைகள், இன்றும் இதேபோல் வந்து இந்த பலி எண்ணிக்கை தொடர்கிறதாக ஒரு செய்தி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது.
ம். பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரே மருத்துவமனையில் ஏறக்குறைய அடுத்தடுத்து 2-3 நாட்களில் ஏறக்குறைய 10 குழந்தைகள் வரை பலியாகியிருக்கிறார்கள். இப்போ பொதுவாக இந்த மாநில அரசும் மத்திய அரசும் குழந்தை இறப்பு சதவீதத்தை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை அதிகம் எடுத்து வருகிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த பிரசவத்தில் வந்து குழந்தைகளை இறப்பது அல்லது தாய் இறப்பது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடந்து கொண்டிருந்தன. இந்த சதவீதத்தை குறைக்கணும், குழந்தை இறப்பையும் தடுக்க வேண்டும், அதே மாதிரி பெண்கள் இறப்பையும் தடுக்க வேண்டும் என்ற நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்றே சொல்ல வேண்டும்.
அந்த பிரைமரி காலகட்டம், அதாவது இந்த ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே குழந்தைகளுக்கான அந்த மகப்பேறு இதிலிருந்து தொடர்ந்து சிகிச்சைகள் ஆரம்ப சுகாதார நிலையங்களிலிருந்து அந்த தீவிர சிகிச்சை பிரிவு நடந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது.
ஆமாம்,
இந்த நிலையிலும் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள்ங்கிறது ரொம்ப அதிர்ச்சி கூட்டக்கூடிய, கவலை தரக்கூடிய ஒரு
ஆமாம், விஷயமாக இருக்குது. அது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த நான் சொன்ன மாதிரி அந்த சதவீதங்கள் வந்து 1000 இருந்தது, 500 இருந்தது. இப்போது ஏறக்குறைய 2013 14 கூட 21 குழந்தைகள் தான் இந்த இறந்திருக்காக புள்ளிவரம்
1000 குழந்தைகளுக்கு 21 குழந்தைகள் இறப்பதாக புள்ளி விவரம்.
சொல்லுகிறது. ஆனால் அந்த புள்ளிவரத்துக்கு மத்தியில் ஒரே மருத்துவமனையில் 3 நாட்களில் 12 குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள் என்றால் அப்போ புள்ளிவரத்தை அதிகப்படுத்துகிறது. ஆனால் இது பற்றி இப்போ இந்த பிரச்சனை வந்து ஏறக்குறைய அந்த தருமபுரி மற்ற சுற்று வட்டார மக்களிடம் பெரிய பெரிய அலைகளை ஏற்படுத்தியிருக்கு. தமிழகம் முழுவதே ஒரே மருத்துவமனையில் 12 குழந்தைகள் பலி என்பது ஒரு 10 குழந்தைகள் பலி என்பது பெரிய சமத்தை. இப்போ பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கரில் வந்து குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பெண்கள் 11 பேர் பலியானார்கள். அது போன்ற ஒரு சம்பவம் தான். அவர்களுக்கும் அதே மாதிரி அங்குள்ள மருத்துவ கோளாறு தான்.
குறைபாடு, மருத்துவ குறைபாடு, மருத்துவ உபகரணங்கள் வந்து அங்கே இப்போ பயன்படுத்தக்கூடிய கத்திகள்லாம் வந்து சரியில்லை, அதனால தான் வந்து துருப்பிடிச்ச கத்திகள்லாம் பயன்படுத்தினால தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதாக அந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்குது.
சொல்லப்பட்டது.
அதுபோல் இதுலேயும் மருத்துவ குறைபாடுகள் இருக்குமோன்னு சொல்லி பொதுமக்களும் குற்றம் சாட்டுறாங்க.
ஆமாம்.
தருமபுரி சம்பவத்தில் இந்த குழந்தைகள் இறப்பில் மருத்துவ குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லி பொதுமக்களும் குற்றம் சாட்டியிருக்காங்க. அதில்
இப்போ மருத்துவக் கல்லூரி இயக்குனர் சீதாலட்சுமி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மருத்துவமனைக்கு அவர்கள் வந்து உடனடியாக பிரசவம் ஆன உடனே குழந்தைகளாக கொண்டு வரவில்லை. அவர்கள் தனியார் மருத்துவமனையை அனுமதித்து அங்கு கொஞ்சம் ஓரளவு சீரடைந்த பிறகு வீட்டுக்கு கொண்டு சென்று, அதன் பிறகு அங்கு வீட்டுக்கு சென்ற பிறகு திரும்பவும் கோளாறு அதிகமானதுனால மருத்துவமனை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது கடைசி கட்டம், அதாவது அந்த நேரத்தில் கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் அந்த குழந்தைகளை மருத்துவரால் காப்பாற்ற முடியவில்லை என்று சொல்லியிருக்காங்க. ஏன்னா தருமபுரி அரசு மருத்துவமனை குழந்தை, அதாவது பச்சிளங்குழந்தைகள் சிறப்பு அந்த பிரிவில் வந்து எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் உபகரணங்களும் இருக்கிறது.
அதிநவீனமான மருத்துவ உபகரணங்கள் கருவிகள்லாம் இருக்கிறது இருந்தும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
எந்த
அந்த வந்து அம்மா சொல்கிற இன்னொரு இதை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தனியார் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறாங்க, குழந்தைய எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த மகப்பேறு கால அந்த சிகிச்சை முடிவதற்குள் வெளியில் போயிடுறாங்க. தனியார் மருத்துவக் கல்லூரியில் குழந்தை பிறந்து வெளியில் போயிடுறாங்க. வீட்டுக்கு போன பிறகு இந்த மாதிரி குழந்தைகளுக்கான ஒரு சிம்டம்ஸ் தெரிஞ்ச உடனே அவங்க 108க்கு ஃபோன் பண்ணுறாங்க. அங்கேயும் அரசு வாகனங்கள் தான் போய் இந்த குழந்தைய எடுத்து அரசு மருத்துவமனைக்கு வருது. வந்த பிறகு இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குதுன்னு சொல்லி அவங்க பொதுமக்கள் மீது சொல்கிறாங்க. நீங்கள் வந்து தனியார் மருத்துவமனைக்கு போயிட்டு சிகிச்சை காலம் முடிவதற்குள்ளே நீங்கள் வீட்டுக்கு போயிடுறீங்க, வீட்டில் உள்ள சூழல் தான் குழந்தைகளுக்கான இந்த மூச்சு திணறல் இந்த மாதிரி சுவாச கோளாறெல்லாம் வந்த பிறகு நீங்கள் அங்கேருந்து மறுபடியும் நீங்கள் அரசு மருத்துவமனைக்கு வர்றீங்க, எங்களால் வந்து அதை நாங்கள் சரியாக கவனிக்க முடியாத ஒரு சூழல், அதாவது கடைசி நேரத்தில் தான் நீங்கள் அங்கே வர்றீங்க அப்படின்னு ஒரு இதாக சொல்கிறாங்க.
எல்லாம் சரிதான், கரெக்டு தான். அவங்க சொல்கிறது ஒரு மாதிரி தான். அவங்க வந்து சரியான நேரத்தில் வரவில்லை என்று சொல்லுகிறார்கள், அந்த குறைபாடு சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு சிகிச்சை பெறுகிறார்கள், வீட்டுக்கு கொண்டு செல்கிறார்கள், திரும்பவும் குழந்தைக்கு ஒரு குறைபாடு ஏற்படுகிறது. அப்போது அவர்கள் இப்போ அரசு மருத்துவமனைக்கு, அதுவும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வருவது எந்த ஒரு நம்பிக்கையோடு தான் வருகிறது. அங்கு சென்றால் மருத்துவர்கள் தங்கள் குழந்தைகளை காப்பாற்றி தந்து விடுவார்கள் என்ற நம்பிக்கையில் தான் அவர்கள் வருகிறார்கள். ஆனால் இவர்கள் வந்து இந்த குறைபாடை சொல்கிறார்கள் ஒழிய, ஆனால் மக்கள் குறைபாடு என்னவென்றால் மருத்துவ பிரிவு இருக்கிறது, உபகரணங்கள் இருக்கிறது, ஆனால் போதுமான கவனிப்பதற்கு போதுமான மருத்துவர்களும் செவிலியர்களும் இல்லை என்பதுதான் அங்குள்ள மக்கள் குற்றச்சாட்டு. ஏனென்றால் மருத்துவமனைக்கு செல்கிறவர்கள் தான் அந்த குறைபாடு தெரியும்.
ஆமாம்.
பொதுவாகவே அரசு மருத்துவமனைகளில் அந்தந்த பிரிவுகளில் அந்தந்த நேரங்களில் மருத்துவர்கள் இல்லை, இருப்பதில்லை என்ற குறைபாடு, இந்த குற்றச்சாட்டு தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து பெரிய மருத்துவமனை வரைக்கும் இருக்கிறது. அவர்கள் தனியாக மருத்துவமனை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், கிளினிக் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே இங்கே வந்து தலையை காட்டிவிட்டு சென்று விடுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு ஆண்டாண்டு காலமாக இருந்து கொண்டு இருக்கிறது.
ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறது போல் மருத்துவத்துறை அந்த சிகிச்சைக்கென்று என்று வந்தால், பொதுமக்கள் சேவைக்கென்று என்று வந்தால் மருத்துவத்துறை ஆரம்பகால மருத்துவமனை ஒன்று இருக்கிறது, அது ஆரம்ப சுகாதார நிலையம். வருமுன் காப்பதற்கான நடவடிக்கையை மருத்துவத்துறை இறங்கி இருக்கிற நிலையில் நீங்கள் வந்து கடைசி காலத்தில் தான் வர்றாங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் பொதுமக்கள் மீது சுமத்தி தப்பித்து விடக்கூடாது என்பது பெரிய பெரிய கருத்தாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு எதிர்காலம் கருதி குழந்தைகள் சாவு மரணம் என்பது ஒரு பெரிய அச்சத்தை தரக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கிறது. இதற்கான நடவடிக்கைகள், தீவிர நடவடிக்கைகள் காரணங்கள் சொல்லாமல் மருத்துவத்துறை இறங்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
ஆமாம், இது போன்ற நிகழ்வு எதிர்காலத்தில் நடைபெறக்கூடாது.
ஆமாம், நடந்த பிறகு நிறைய விளக்கங்கள் சொல்லலாம்.
அதற்காக சொல்லலாம்.
ஆனால் அதற்கு முன் காக்க வேண்டிய கடமை அரசுக்கு உண்டு இல்லையா?
அதற்காக மருத்துவமனை, அதாவது பொதுவான குற்றச்சாட்டு தான் அவங்கள திரும்ப திரும்ப சொல்கிறது மக்கள். மருத்துவமனை இருக்கிறது, உபகரணங்கள் இருக்கிறது, ஆனால் போதுமான மருத்துவர்கள் இல்லை, செவிலியர்கள் இல்லை, இருக்கிற மருத்துவர்களும் பணியில் இருப்பதில்லை. இந்த குற்றச்சாட்டு தான் எல்லா இடத்துலையும் எழுகிறது. இதற்கான நடவடிக்கைகள், மருத்துவர்கள் இருக்கிறதுக்கும் செவிலியர்கள் இருப்பதற்கான நடவடிக்கை அரசு எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
அடுத்ததாக ஒரு செய்தி, சகாயம் போன்ற அதிகாரிகளுக்கு தொடரும் சிக்கல்கள், மாநகர சாலை போட்டதில் முறைகேடு, கண்டுபிடித்த இணை ஆணையர் மாற்றம், IAS அதிகாரி திடீர்னு மாற்றப்பட்டிருக்கிறார். விஜய் பிங்லேங்கிற ஒரு அதிகாரி சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையராக இருந்தவர், இணை ஆணையராக இருந்திருக்கார். சாலை போடுவதில் கான்ட்ராக்ட்காரர்கள், ஒப்பந்தக்காரர்கள்ட்ட முறைகேடு பண்ணியிருக்காங்க. எனவே அவங்களுக்கு வந்து அபராதம் விதிச்சிருக்காரு. உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதிகாரிகள், IAS அதிகாரிகள் ஒரு 3 நாட்களுக்கு முன்பு தமிழக அரசு IAS அதிகாரிகள் மாற்றி உத்தரவிட்டது. அதில் இவர் பிரதானமாக இவர் இடம்பெற்றிருக்கிறார். இவரை மாற்ற வேண்டும் என்பதற்காகவே தான், இல்லை மற்ற IAS அதிகாரிகளும் சேர்ந்து மாற்றினார்களா என்ன என்று தெரியவில்லை. ஆனால் மாநகராட்சி அந்த ஒப்பந்தக்காரர்கள் மீது அவதாரம் போட்ட ஒரே காரணத்தினால் இவர் மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு செய்தியாக வந்திருக்கிறது.
பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் மழை பெய்தது, தொடர்ந்து மழை பெய்தது என்று சொல்லலாம். அந்த மழையில் பல ஏரி சாலைகள் குளங்களாகவும் ஏரிகளாகவும் மாறியன என்று நம்மளே படங்களோடு செய்தி போட்டிருந்தோம் சத்தியம் தொலைக்காட்சியில். அப்போது மக்களுடைய ஒரே வருத்தம், சாலைகள் சரியில்லை, வெளியிலே செல்ல முடியவில்லை என்ற என்று மக்கள் பெரிய குற்றச்சாட்டை வைத்தார்கள். அதே பொதுநல நோக்கர்களும் சமூக ஆர்வலர்களும் அதாவது இதே குற்றச்சாட்டை சொன்னார்கள். ஒரு சாலையை போட்டால், ஒரு கான்ட்ராக்டர் ஒரு சாலை போடும்போது அந்த சாலை வந்து குறைந்தது 3 ஆண்டு நீடிக்க வேண்டும். அதன் பிறகுதான் மறுசாலை போடுவதற்கான நடவடிக்கை எடுப்பார்கள். ஆனால் இந்த ஆய்வில் அதாவது சமீபத்தில் போட்ட சாலைகளே குளங்களாக மாறிவிட்டதாக கணக்கிடப்பட்டது. அப்படித்தான் கார்பரேஷன் அந்த இணை ஆணையர் அந்த கணக்கெடுத்து மோசமான சாலைகள் போட்ட 9 கான்ட்ராக்டர்களை நோட்டீஸ் அனுப்பினார். அதான் நீங்கள் இந்த சாலைகளை திரும்ப போட்டு தர வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் கொடுத்த பணத்தை திரும்ப செலுத்திவிட வேண்டும் என்று ஒரு நோட்டீஸ் அனுப்பினார். இந்த செய்தியை பார்த்துவிட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டார்கள். நாம் கூட இங்கு அதை வந்து வாதித்தோம். ஆக மாநகராட்சி விழித்து கொண்டது, இனிமேல் வந்து ஒப்பந்ததாரர்கள் ஒழுங்காக இருப்பார்கள், ஒழுங்காக சாலை போடுவார்கள் என்று நாம் கூட அதை பாராட்டி பேசணும். ஆனால் அடுத்த கட்டமாக அடுத்த நடவடிக்கை என்ன? ஒழுங்கு நடவடிக்கை. அதாவது சாலைகளை ஒழுங்காக போட வேண்டும் சொன்ன அதிகாரியை உடனே மாற்றிவிட்டார்கள். ஆக ஒரு அதிகாரி நேர்மையாக செயல்பட வேண்டும், திறனாக செயல்பட வேண்டும், மக்கள் நலனுக்காக செயல்பட வேண்டும் என்று நினைத்தால் அந்த அதிகாரி மாற்றப்படுகிறார்.
இந்த நிலைப்பாட்டை வைத்து பார்க்கும் பொழுது அதிகாரிகளுக்கு ஏற்கனவே சகாயம் பண்ணுற அதிகாரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண துறையை ஒதுக்கி வச்சுருக்காங்க. அவங்க வந்து அந்த இந்த குவாரி தொடர்பான விவகாரங்களில் அது வழக்கு அப்படியே இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த அதிகாரிக்கு அப்படி, இந்த அதிகாரி இந்த மாதிரி ஒப்பந்தக்காரர்கள் மீது நடவடிக்கை எடுத்ததினால் இவர் உடனே சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். ஆக அரசு எதை எதிர்பார்க்கிறது அதிகாரிகளிடம் என்று தெரியவில்லை.
ஆமாம். அதாவது பொதுவாக வந்து நாம் பொதுமக்கள் என்ன நினைக்கிறார்கள்னா, அதிகாரிகள் நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும், நன்றாக செயல்பட வேண்டும் என்றுதான் பொதுமக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
நீங்கள் சொல்லுவது போல் பொதுமக்கள் நினைப்பதை அரசு அதிகாரிகள் செயல்படுத்தினால் அரசு உடனே அவர்களை இடமாற்றம் செய்கிறது, உடனே அவங்களுக்கு அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறது.
ஆனால் அரசு செய்கிறது.
இந்த விஜய் பிங்ளே மீது கூட அவர் அந்த பொறுப்புக்கு மாற்றப்பட்டு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகுதான் டிரான்ஸ்ஃபர் செய்ய வேண்டும் என்பது ஒரு விதிமுறைகள். அந்த விதியை மாறி அவர் மாற்றம் செய்யப்பட்டதாக குடியரசுத் தலைவரிடம் மனு அளித்திருக்கிறார்கள்.
ம்
உச்சநீதிமன்ற நீதிபதி ஒரு இது வழக்கறிஞர் ஒருவர் மனு அளித்திருக்கிறார். இது மாதிரி விஜய் பிங்ளே வந்து அந்த பதவி மாற்றம் செய்யப்பட்ட அந்த குறிப்பிட்ட காலத்திற்குள் அவரை வந்து இடமாற்றம் செய்திருக்கிறீர்கள், இது வந்து சாசனத்திற்கு முரணானது, விதிகளுக்கு முரணானது என்று ஒரு மனு குடியரசுத் தலைவர்கிட்ட போயிருக்கு.
ம்
ஆக இந்த அளவுக்கு அதிகாரிகள் மீது, நேர்மையான அதிகாரிகள் மீது அதிரடி நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று தான் இருக்கிறது.
ஆமாம். இப்போ அங்கே மாநகரத்தில் இன்னொரு அதிகாரியும் மாற்றிருக்காங்க. அதாவது சந்திரகாந்த் காம்ப்ளேங்கிற ஒரு அதிகாரி மாற்றிருக்காங்க. இவர் வந்து நகராட்சி நிர்வாக ஆணையர். அதாவது இவர் என்ன இப்போ ஒதுக்கீடு செய்கிற நிர்வாகம். இப்போ ஒரு இதுக்கு வந்து ஒரு சாலை போடுவதற்கு இத்தனை லட்சம் என்று ஒரு ஒதுக்கீடு இருந்தால் இப்போது அவருக்கு வற்புறுத்தல், நீங்கள் அதிகமாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற வற்புறுத்தல் இல்லை, அவர் இவ்வளோதான் அதற்கு சரியானது என்ற தொகை என்று அவர் வாதிட்டிருக்கிறார். ஆனால் அதற்காகவே அவரை மாற்றியிருக்கிறார். ஆக நாம் மக்கள் பொதுவாக நம்ம முதல்ல சொன்ன போல தான் மக்கள் வந்து நேர்மையான அதிகாரிகளை எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அரசு என்போ அரசோ மாநகராட்சியோ அல்லது நகராட்சியோ, அதாவது நிர்வாக திறமை இல்லாதவை, சொன்ன சொல்ல கேட்கிற அதிகாரிகள், அதாவது தங்களுடைய ஊழலுக்கு உடந்தையாக இருக்கும் அதிகாரிகளை தான் நிர்வாகத்தில் வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது போன்ற செயல்பாடுகளால் தான் நமது தமிழ்நாட்டுடைய தரங்கள் அதாவது குறைந்து கொண்டு இருக்கிறது, வளர்ச்சி குறைந்து கொண்டு இருக்கிறது, மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்காமல் போகிறது.
நிர்வாகத்திற்கு
எனவே இதற்கு வந்து இதற்கான நடவடிக்கை அரசு தான் எடுக்க வேண்டும். அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்களே தவறான நடவடிக்கை எடுக்கும்போது பொதுமக்கள் என்ன செய்ய முடியும்?
ஆமாம், இது நடவடிக்கை எடுப்பது ஒரு புறமாக இருந்தாலும் மனசாட்சிப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது எல்லாருடைய இதுதான் கோரிக்கை. நீங்கள் ஒரு அரசு அதிகாரிக்கு மீது இது தொடர்ந்து நடவடிக்கைகள் இருந்தால் மக்கள் உங்களை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பதை கருத்தில் கொண்டு மனசாட்சியோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக இருக்கிறது. அடுத்ததாக ஒரு செய்தி, முல்லை பெரியார் அணையில் தமிழக அதிகாரிகள் மீது தாக்குதல்.
ம்
பேபி அணையை பாதுகாக்க அங்கே உள்ள அந்த சட்டமன்ற கேரளா சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவாளர்கள் தமிழக அதிகாரிகள் மீது தாக்கியிருக்காங்க.
ம் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா அரசியல் ஏறக்குறைய முல்லை பெரியார் தான் அவருக்கு அரசியலாக இருந்தது. இப்போது கர்நாடகத்தில் வந்து காவிரி அரசியல். இது ஏற்கனவே 38 ஆண்டுகளாக முல்லை பெரியாரை வைத்து அங்கே அரசியல் நடத்தி கொண்டிருந்தார்கள். இப்போது அந்த முல்லை பெரியார் இயற்கையின் கொடையால் தானாக 36 அடி தாண்டி வந்தவுடனே அவர்களுக்கு எரிச்சல் தாங்க முடியவில்லை.
அதனால தான் பேபி அணையை அவர்கள் சேதப்படுத்த வந்திருக்கிறார்கள்.
ஆமாம், அதனால் அவர்கள் ஆத்திரத்தோடு இருக்கிறார்கள். வந்து ஏதாவது அதாவது தமிழக இதை தாண்டி உச்சநீதிமன்ற தீர்ப்பை தாண்டி தமிழக அரசுக்கு தொல்லை கொடுக்க வேண்டும் அல்லது தமிழக அரசு அதிகாரிகள் தொல்லை கொடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். முல்லை பெரியார் அணையினை பாதுகாக்கிற பொறுப்பு வந்து கேரளா போலீசார்ட்டும் கேரளா வனத்துறையிடம் இருக்கிறது. இதற்கான உறுதிமொழியை கேரள அரசு உச்சநீதிமன்றத்தில் 2011 அளித்துள்ளது. அதனால தான் அங்கு நமது அதிகாரிகள் இல்லை. ஆனால் நம்ம அங்கே அந்த அதிகாரி அந்த அணையை பார்வையிடுவதற்கோ அதன் நிலைப்பாடை கண்டறிவதற்கோ நமக்கு உரிமை இருக்கிறது. அந்த உரிமையை நிலைநாட்டுவதற்காக சென்ற அதிகாரிகள் தான் ஆத்திரத்தில் உள்ள கேரள அந்த எம்எல்ஏவுடைய வந்து அடியாட்கள் வந்து தாக்கியிருக்கிறார்கள்.
எம்எல்ஏவுடைய ஆதரவாளர்,
இதை கண்டித்து நமது உள்துறை செயலாளர் சுங்கத் அவர்கள் அங்கு கேரளாவுக்கு கடிதம் எழுதியிருக்க, கண்டன கடிதம் எழுதியிருக்கிறார்கள்.
தலைமைச் செயலாளர், அங்குள்ள தலைமைச் செயலாளர் நம்ம கண்டித்து ஒரு கடிதம் எழுதியிருக்கார்கள்.
இது தவறான போக்கு என்று கண்டித்திருக்கிறார்கள்.
ஆனாலும் நீங்கள் இதை பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, முல்லை பெரியார் என்பது ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கில் இருந்து கொண்டிருக்கிறது. அவங்க வந்து அணையினுடைய நீர்மட்டத்தை உயர்த்தலாம் சொல்லி எல்லா சம்மந்தப்பட்டதும் உச்சநீதிமன்ற மேற்பார்வையில் இருக்கிறது. இந்த நிலையில் கேரளாவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒரு அத்துமீறல் காரியம், அத்துமீறலோடு வந்து பேபி அணையை சேதப்படுத்துவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுவது, அதிகாரிகள் மீது தாக்குதலில் ஈடுபடுவதுங்கிறது ஒரு பெரிய ஏற்றுக்கொள்ள முடியாத செய்தியாக இருக்கிறது.
கண்டிப்பாக
அது கேரள அரசு இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறது இல்லை. ஒரு சட்டமன்ற உறுப்பினரை விட்டு நீங்கள் வந்து அங்கே வந்து ஒரு தாக்குதல் நடத்துங்களா அப்படின்ற சொல்லக்கூடிய அளவுக்கு தான் அது இருக்கிறது.
தெரியவில்லை.
கேரள அரசு இது முழுதும் உடந்தையாக இருக்கிறது போல அது தோன்றுகிறது. இது
இதை இந்த பிரச்சனையை பேசி தீர்க்க வேண்டும். அதன் முதல் கட்டமாக தான் நமது உள்துறை செயலாளர் அவர்கள் கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். இனிமேல் இங்கிருந்து அதிகாரிகள் செல்லும் போது நாமளும் பாதுகாப்புக்கு போலீசாரை அனுப்புவது நல்லது. நமது அதிகாரிகளை பாதுகாப்பது நமது கடமை. எனவே இங்கிருந்து அங்கு ஏற்கனவே கேரள போலீசாரும் கேரள வனத்துறையினரும் அங்கே இருந்தாலும் நமது அதிகாரிகள் செல்லும்போது அவர்களுடன் பாதுகாப்புக்கு தேவையான காவல்துறையினரை அனுப்புவது நமது கடமை. அதை தமிழக அரசு செய்ய வேண்டும்.
அடுத்ததாக ஒரு முக்கியமான செய்தி, மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டத்தை நிறைவேற்ற கோரி சாமியார்கள் உண்ணாவிரதம்.
ம்
பெங்களூரில் அவர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
ம்
நேற்று நடந்த ஒரு செய்தி.
ஆமாம்.
மூடநம்பிக்கை சட்டத்தை நீங்கள் நிறைவேற்ற சட்டத்தை வந்து ஒழிக்கணும். நீங்கள் வந்து ஏன்னா சாமியார்கள் வந்து சமூகத்தில் தொடர்ந்து புதிய புதிய யுக்திகளை கையாண்டு தான் மக்களை ஏமாற்றி கொண்டு வருகிறார்கள்.
ம்
நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை, பிரேமானந்தாவிலேருந்து தொடங்கி நித்யானந்தா வரைக்கும் தொடர் கதையாக சாமியார்களின் திருவிளையாடல்கள் அப்படியே போய்கிட்டு தான் இருக்குது. இந்த நிலையில் வந்து நீங்கள் மூட நம்பிக்கை ஒழிப்பு சட்டத்தை நிறைவேற்றக்கூடாதுன்னு சொல்லி இவங்க நிறைவேற்ற வேண்டும் என்று இவங்கள் தொடர்ந்து உண்ணாவிரதத்தில் இருக்காங்க.
நிறைவேற்ற வேண்டும் என்று. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் மூட நம்பிக்கையை ஒழிக்கிறதற்காக பெரு அளவில் பாடுபட்டார்.
ஆமாம், இங்கே பாருங்கள், இதில் அந்த செய்தியில் வந்திருக்கிறது, மதத்தின் பெயரால் நடக்கின்ற மூடநம்பிக்கைகள், மிருகத்தனமான சடங்குகள் அப்பாவிகளையும் ஏழைகளையும் குறிப்பாக தலித்களையும் அதிகளவில் வதைக்கின்றன. கோவில்களில் நடைபெறும் மூடநம்பிக்கை சடங்குகள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முற்றிலும் எதிரானது. இந்த சூழலில் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, சாமியார்கள் வந்து, அதான் நான் சொல்றேன், புது புது யுக்திகளை கையாண்டு தான் மக்கள் அப்படியே மெஸ்மரிசம் பண்ணி தொடர்ந்து அந்த இதில் ஈடுபட வைக்கிறாங்க. இந்த நிலையில தான் அவங்க வந்து தொடர் போராட்டம்.
அதான் இதைத்தான் வந்து தந்தை பெரியார் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதாவது ஒட்டுமொத்தமாக இது போன்ற சாமியார் போர்வையில் இருப்பவர்கள் மக்களை, அதாவது பாமர மக்களை, சாதாரண மக்களை ஏமாற்றி பிழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், மூட நம்பிக்கை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று பெரியார் அவர்கள் தெருவில் நின்று போராடினார். மற்றவர்களாவது ஏதோ கட்டுரைகள் செய்திகள் எழுதி கொண்டிருப்பார், அவர் தெருவில் நின்று போராடினார், உறக்க குரல் கொடுத்தார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பெரியாருடைய சீடர் என்று இலங்கையில் டாக்டர் கோவூர் என்று சொல்வார்கள். அவர் இலங்கையில் அதற்காக மூடநம்பிக்கை ஒழிப்பதற்காக பாடுபட்டார். ஆனால் அப்போது சாமியார்கள் அவருக்கு பெரியாருக்கும் கோவூருக்கும் எதிரான போக்கை கடைபிடித்தார்கள். இப்போது சாமியார்களே அதை உணர்ந்திருக்கிறார்கள், மூட நம்பிக்கை ஒழிக்க வேண்டும். அதாவது சாமியார் என்ற இனத்திற்கு கேடு விளைவிக்கும் வகையில் அல்லது அவதூறு ஏற்படுத்தும் வகையில் சில சாமியார்கள் செயல்படுகிறார்கள். மூட நம்பிக்கை வச்சு இந்த சுயநலம், பணவரி, இன உணர்வு.
இல்லை, நீங்கள் சாமியார் என்ற பெயர் வேலி என்று சொல்றதை விட, சாமியார் என்ற பெயரில் மற்ற சாமியார்கள் வந்து இந்த மாதிரி நடவடிக்கைகள் ஈடுபடுகிறார்கள் என்று சொல்றதை விட, பொதுவாக கோவில்களில் அவங்க சொல்கிறாங்கல்ல, கோயில்களிலே வந்து இந்த மாதிரி முரண்பாடான செய்திகள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ கோயில்களே வரும்போது சாமியார்கள் இருக்க தானே செய்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ சாமியார்களில் வேறுபாடு கிடையாது, சாமியார்கள்லாம் எல்லாமே சாமியார்கள் தான், அதில் ஒன்றும் வேறுபாடுகள் இல்லையே.
அதாவது சாமியார்கள் சில சாமியார்கள் அந்த மூட நம்பிக்கையை வளர்க்கிறார்கள், மக்களை வந்து வேறு பாதைக்கு.
இல்லை, நீங்கள் அதில் தான் நான் முரண்படுகிறேன். சில சாமியார்கள் சொல்வதால் நான் முரண்படுகிறேன். சாமியார்கள்லாம் எல்லாமே முரண்பாடுன்னு தானே சொல்கிறாங்க, அதில் எப்படி நீங்கள் சில சாமியார்கள்னு சொல்ல முடியும்?
இல்லை, அவங்க இப்போ உண்ணாவிரதம் இருக்காங்க, போராட்டம் நடத்துகிற சாமியார்கள் நாங்கள் புனிதமானவர்கள், நாங்கள் சரியான வழியில் செல்கிறவர்கள். ஆனால் இதை தாண்டி சில சாமியார்கள் செல்கிறார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக கர்நாடக அரசு மூட ஒளி நம்பிக்கை ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். அப்போதான் அது போன்ற சாமியார்களை திருத்த முடியும், அல்லது வந்து அவர்களுக்கு ஏதாவது தண்டனை வழங்க முடியும் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆக பெரியார் அவர்கள், டாக்டர் கோவூர் அவருடைய கோரிக்கை இப்போது சாமியார்களிடையே வலுப்பெற்று வருகிறது என்பது ஒரு நல்ல வழிகாட்டல் என்றே தோன்றுகிறது.
ஆமாம். அடுத்ததாக ஒரு செய்தி, மின்கட்டண உயர்வை ஈடு செய்ய கூடுதல் மானியம் வழங்கப்படும் சொல்லி நம்மளுடைய அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் சொல்லியிருக்காங்க அவருடைய அறிக்கையில்.
ஏழை மக்களை பாதிக்காத வகையில் எங்களுடைய நடவடிக்கை இருக்கும்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கார். நேற்று வந்த ஒரு அறிக்கை.
ஆமாம், அதாவது பால் விலை உயர்வு, சர்க்கரை விலை உயர்வு, அந்த டாஸ்மாக் மதுபானங்கள் விலை உயர்வு, அடுத்து
மதுபானங்கள் விலை உயர்வுங்கிறது வந்து போராட்டத்திலே வரலை, அது உயர்ந்திருக்கிறது.
வரல. அது அது மக்கள் ஏற்று போறாரல்ல, ஆனாலும் உயர்வு பட்டியலில் வருகிறது.
ஆமாம், வருகிறது.
இந்த பால் விலை உயர்வு, சர்க்கரை விலை உயர்வு, மதுபான விலை உயர்வு
அது எவ்வளோ உயர்த்தினாலும் அது பெரிய போராட்ட களத்திற்கு வரப்போகிறது இல்லையே.
வரப்போறதில்லை. அடுத்து வருகிறதா மின்கட்டண உயர்வு. இந்த மின்கட்டண உயர்வை எதிர்த்து, ஏன்னா வந்து ஏற்கனவே அதிமுக அரசு வந்து இது ரெண்டாவது மின்கட்டண உயர்வு. போன தடவை 11% வரைக்கும் உயர்த்தினார்கள். இப்போது 15லிருந்து 30 வரை சதவீதம் என்று சொல்கிறார்கள். இப்போ உத்தேச பட்டியல் வந்திருக்கிறது. இனி அதை அதிகாரப்பூர்வமாக அமல்படுத்த போகிறார்கள். இதற்கான போராட்டங்கள் நடந்து வருகிறது. ஆகிய அனைத்து கட்சிகளும் அதற்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றன. ஆனால் இப்போது இவர்கள் அரசு என்ன சொல்கிறது என்றால், அதாவது நாங்கள் உயர்த்தும் கட்டண உயர்வு பாமர சாதாரண மக்களை பாதிக்காது, அதற்கான மானியத்தை அரசு வழங்கும் என்று சொல்லுகிற ஒட்டுமொத்தமாக சொல்கிறார்கள். அதாவது மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், மின்சார வார்த்தைக்கு மானியம் வழங்குவது என்றால் எப்படி வழங்குவீர்கள்? அதாவது 100 யூனிட் வரை பயன்படுத்துவதற்கு வழங்க போகிறீர்களா அல்லது 300 யூனிட் வரை பயன்படுத்துவதற்கு வழங்கப் போகிறீர்களா என்பதை தெளிவுபடுத்துங்கள் என்று சொல்கிறீர்கள். ஒட்டுமொத்தமாக நாங்கள் மானியம் வழங்குகிறோம், அதை ஏழை சாதாரண மக்களை பாதிக்காது என்று சொல்வதை விட இதை ஒரு குறிப்பிட்ட அளவு கொண்டு வந்தால் ஓரளவு பாமர மக்கள் நிம்மதி அடையலாம். ஆக நம்மளை பாதிக்காது, அந்த மின்கட்டண உயர்வு நமக்கு வராது என்ற உணர்வாது ஏற்படும். ஆனால் அந்த உணர்வு ஏற்படும் வரையில் அரசு அறிவிப்பு இல்லை. அதனால் அதைத்தான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். சொல்லுங்கள், எந்த யூனிட் வரைக்கும் மானியம் வழங்கப் போகிறீர்கள், எந்த யூனிட் வரைக்கும் இவ்வளவு மானியம் வழங்கப் போகிறீர்கள் என்று சொல்லுங்கள் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
எதையும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை. விலைவாசி உயர்வு ஏற்றத்தாழ்வுகளை எதையும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை மக்கள்கிட்ட இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை எந்த அளவுக்கு தமிழக அரசு கையாளப் போகிறது என்று பார்ப்போம்.
கேட்கிற போது பார்க்கலாம்.
இரண்டாவதாக, சென்னை நகரில் ஆட்டோக்களில் அதிரடி சோதனை, கூடுதல் கட்டணம் வசூலித்த 200 ஆட்டோ டிரைவர்களுக்கு அபராதம்.
ஆமாம்,
இது ஒரு செய்தி. நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றாடம் வந்து தமிழக அரசு ஏற்கனவே வந்து மீட்டர் பொருத்தி அதன்படி நீங்கள் வந்து ஆட்டோ ஓட்டணும்னு சொல்லி சொன்னாங்க. ஆனாலும் ஆட்டோ டிரைவர்கள் வந்து இதை வந்து எப்போவுமே கேட்குற மாதிரி இல்லை. நீங்கள் எப்படி ஏறினாலும் இப்போ பெரம்பூர் போகணும் அப்படின்னா நீங்கள் கொடுங்க, இவ்வளோ ரூபா கொடுங்க, மீட்டர்லாம் கணக்கே எடுக்கிறது இல்லை. அவங்க
இல்லை மீட்டர் போட்டாலும் இப்போ நிறையா இப்போ வந்து மினிமம் 25 ரூபா, அதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு 12 ரூபான்னு நினைச்சிருக்காங்க.
ரொம்ப சரியான விலையெல்லாம் நிர்ணயிச்சிருக்காங்க. மினிமம் 25 ரூபாய்.
ஆமாம்
அதற்கன்று அப்படியே அதற்கு தொடர்ந்து நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டான தொகையெல்லாம் அழகாக போய் சேர்கிறது.
ஆமாம்.
ஆனாலும் இது எங்களுக்கு போதவில்லைன்னு சொல்லி ஆட்டோ டிரைவர்கள் வந்து கூடுதலாக கட்டணம் கேட்பது இன்னும் நடந்து கொண்டு இருக்கிற நிகழ்வுனால தான் இப்போ 200 பேருக்கு அபராதம் விதித்துக்கிட்டு இருக்காங்க.
அதாவது இவர்கள் போதவில்லை போதும் என்று சொல்வதற்காக தான் கூட்டங்கள் போட்டு அந்த கட்டணத்தை நிர்ணயித்திருக்கிறார்கள். இதற்கு இடையே வந்து ஏறக்குறைய டீசல் பெட்ரோல் விலை குறைந்து கொண்டு இருக்கிறது. அது ஒரு கட்டத்தில் இருக்கிறாங்க. இப்போ ஒரு ஆட்டோவில் அவசரத்துக்கு ஏறுனா மீட்டரை போடணுன்னாக்க சார் அதுக்கு மேலே, அதாவது வந்து முதல்ல வந்து மீட்டர் போடாமல் பேரம் பேசினார்கள். இப்போ வந்து மீட்டர் போட்டால் சார் அதுக்கு மேலே இப்போ 20 ரூபா வேணும் என்று கேட்குறார்கள். அதுக்கு காசு கொடுக்கும் சில நேரங்களில் உடனே ஆட்டோ டிரைவர்கள் மீட்டர் போட்டாலும் கூட இறங்கும் போது 90 ரூபா வருதுன்னா சார் 100 ரூபா கொடுங்க என்று கேட்கிறார்கள். ஆனால் இது போன்ற நடைமுறை தான் இப்போது மக்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. அதாவது குறிப்பிட்ட ஆட்டோ வா என்று சொன்னோன்னு வரப்போறதில்லை, பேரம் பேசுகிற டைம் நடந்து கொண்டு இருக்கிறது.
இல்லை, இந்த குற்றச்சாட்டு அதிகமாக அதிகமாகத்தான் அதிரடியாக சோதனை நடத்த வேண்டிய சூழல் இருக்குது. இதை வந்து ஆட்டோ டிரைவர்கள் வந்து அவங்க ஒரு யூனியன் வச்சுருக்காங்க, பல்வேறு பிரச்சனைகளுக்காக போராடுறாங்க. அப்போ உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுடைய நியாயங்களையும் கேட்டால் அரசு ஒரு நடவடிக்கை மேற்கொண்டு உங்களுடைய கோரிக்கைகளும் தீர்க்கிறது. இருந்தாலும் அரசு நிர்ணயிக்கிற அந்த கட்டணத்தை நீங்கள் ஏன் செயல்படுத்த மறுக்கிறாங்க? நீங்கள் ஏன் செயல்படுத்த மறுக்கிறீர்கள்? நம்ம நிறைய ஆட்டோ ஓட்டுநர்கள்ட்ட கேட்கலாம். அரசு ஒரு நியாயமான கட்டணத்தை உங்களுக்கு லாபகரம் கூடிய தரக்கூடிய அளவில் ஒரு கட்டணத்தை நிர்ணயித்திருக்கிறது. அந்த விதிகளை மீறி செயல்படுவது என்பது ஒரு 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 இந்த சமூகத்தில் வந்து இது எப்படி நம்ம பார்க்க போகிறோம் தெரியல. அதனுடைய எதிரொலியாகத்தான் இன்றைக்கு வந்து ஆட்டோக்கள் மீது அதிரடியாக சோதனை செய்து 200 ஆட்டோக்களுக்கு வந்து அவங்க வந்து அபராதம் விதித்திருக்காங்க.
ஆ ஆ
ரெண்டாவதாக ஒரு இறுதியாக ஒரு செய்தி, பள்ளி வேன்களில் GPS கருவி பொருத்த வேண்டும், போலீசார் கண்டிப்பான உத்தரவு.
தேவையானது.
ஆமாம்.
ஏன்னா வந்து சில நேரங்களில் அந்த போக்குவரத்து, அதாவது வந்து பள்ளி வேன்கள், பள்ளி பஸ்களில் சில பிரச்சனைகள் ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. சில சில்மிசங்கள் நடப்பதாக கூட சொல்லப்படுகிறது. அதை கேலி கிண்டல் கூட நடப்பதாக குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கிறது. ஏன்னா இது போன்ற கேமராக்கள் பொருத்தும் போது யார் என்ன செய்கிறார்கள், யார் எந்த குற்றத்தை செய்கிறார்கள் என்று தெளிவாக வரும். அது மட்டுமில்ல, பள்ளிகளிலும் கண்காணிப்பு கேமரா பொருத்த சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா கண்காணிப்பு கேமரா இருக்கும்போது அந்த பகுதியில் வேற்று நபர் யாராவது நடமாடுகிறார்களா, அதாவது ஐடி இல்லாத, இப்போ வந்து எல்லா குழந்தைகளுக்கும் பெற்றோருக்கும் ஐடி கொடுக்கிறார்கள். இந்த ஐடியை கொண்டு போய் சென்று தான் அவர்கள் அந்த குழந்தைகளை கூட்டி வர வேண்டிய நிலை இருக்கிறது. வாட்ச்மேன் அதை சில பள்ளிகளை கவனிக்கிறார்கள். ஆனால் சில பள்ளிகளில் இந்த கண்காணிப்பு அதிகமாக இருக்கிறத ஒழிய சில பள்ளிகளில் சாதாரணமாக இருக்கிறது. எனவே இதை அதிகப்படுத்த வேண்டும். அதாவது உள்ளே ஒரு பெற்றோரோ யாரோ ஒரு குழந்தையை சந்திக்க செல்லும்போது அது யார், அந்த குழந்தைக்கு யார், தந்தையா, அண்ணனா, தாயா என்பதை வெரிஃபை பண்ணி வாட்ச்மேன் உள்ளே அனுப்புகிற முறையை கொண்டு வர வேண்டும். சில பள்ளிகளில் இருக்கிறது, இல்லாத பள்ளிகளில் கொண்டு வர வேண்டும். அதுபோன்று சிலவர்கள் எதையும் மீறி செல்லுவோம் அங்கு நடமாடும் நபர்களை கண்காணிப்பதற்காக கேமராக்கள், மற்ற நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கும் அந்த கேமராக்கள் பயன்படும். இது போன்ற இதை அறிவுரை சொல்லியிருக்கிறார்கள். இதை அனைத்து பள்ளி நிர்வாகிகளும் ஏற்கனவே அந்த கூட்டத்தில் வந்து 400 பள்ளிகளின் முதல்வர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம சென்னை ஆணையர் அவர்கள் கூட்டிய கூட்டத்தில் ஆணையர் அவர்கள் கொடுத்திருக்க குறிப்புகளை எல்லா பள்ளிகளும் பின்பற்றினால் நிறைய குற்றங்களை தவிர்க்க முடியும்.
இறுதியாக ஒரு செய்தி, வண்டலூர் உயிரியல் பூங்காவில் தப்பியோடிய புலிக்குட்டி கண்காணிப்பு கேமராவில் சிக்கியது. அதை வந்து கூண்டு வைத்து வனத்துறையினர் பிடித்திருக்காங்க. ஒரு 5 நாளுக்கு டிமிக்கி காட்டி வந்த அந்த புலி இன்னைக்கு சிக்கியிருக்கு. இன்னைக்கு காலையில் அதற்கான ஒரு அதிகாரப்பூர்வமாக செய்தி வந்திருக்கிறது. இதை ஒரு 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 5 நாளுக்கு தொடர்ந்து 5 குட்டிகள் 5 புலிகள் காண போனது. இதில் 4 பிடிச்சிட்டாங்க, ஒன்று மட்டும் சுற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இது பெரிய பரபரப்பு அந்த பகுதியில் ஏற்பட்டுச்சு. இருந்தாலும் வனத்தை விட்டு வெளியில் போகலன்னு சொல்லி அந்த உயிரியல் பூங்கா நிர்வாகம் சொன்னிச்சு. இந்த நிலையில் அமைச்சர் ஆய்வுகளுக்கு பிறகு இப்போ அந்த கண்காணிப்பு கேமராக்கள்லாம் வைத்து கூண்டு வைத்து அந்த புலியை பிடித்திருக்கிறார்கள். இதனால் அந்த பகுதியில் உள்ள அச்சம் நீங்கியது.
ஆமாம்,
அவங்களுக்கும் அந்த வன ஊழியர்களுக்கான நெருக்கடியும் நீங்கி இருக்கிறது.
இந்த அதிகாலை 4:30 மணி அளவுக்கு அது புலி குண்டில் சிக்கி இருக்கிறது. நீங்கள் சொன்னது போல் அது அந்த சுற்றுவட்டார மக்கள் வந்து புலி வெளியேறி விட்டதோ என்ற அச்சத்தில் இருந்தார்கள். இப்போது அச்சம் நீங்கி இருக்கிறது. ஒரு பிரச்சனை தீர்ந்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும்.
இன்றைய செய்தித்தாள்களில் வந்திருக்கிற செய்திகள் குறித்து பல்வேறு கோணங்களில் விவாதித்தோம். பல்வேறு தகவல்களுடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்களுக்கு நன்றி. நேயர்களே, பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சியில் இன்றைய செய்தித்தாள்கள் வந்திருக்கின்ற செய்திகள் குறித்தும் அதன் பின்னணி குறித்தும் பல்வேறு கோணங்களில் விவாதித்தோம். நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.